Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாழ்க்கையில் உழைச்சி தான் வாழணும். ஸோ உழைச்சா உயர்வு நிச்சயம், வெற்றி வந்தே தீரும். ஸோ உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது நண்பர்களே. ஒரு அருமையான கவிதை எனக்கு பிடிச்சது. வண்ணத்து பூச்சிக்கு விளையாட்டு காட்டுகிறது காற்றிலாடும் மலர். நீங்கள் எங்கு சேர வேண்டுமோ, எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு உங்களை அழைத்துச் செல்ல வாழ்க்கை ஒரு வழியை கண்டுபிடிக்கும் நண்பர்களே. ஸோ நம்ம தெரு பயலுவ கூட போயிட்டு வா, அந்த பச்சேரி பயலுவ கூட போகாதன்னு அம்மா சொன்னதை நினச்சி பார்த்தா இப்போ அருவருப்பாக இருக்கு. சீச்சி. ஒரு அழகான ஒரு குட்டி கவிதை. எல்லாம் புரிந்தே ஆக வேண்டும் என்று அவசியமில்லை. சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் இருப்பதே அழகே அழகு. எல்லாவற்றையும் திட்டம் போட்டெல்லாம் வாழ வேண்டாம். எல்லா வழிகளையும் காலம் காட்டும். எல்லா வழிகளையும் கூட காலம் பார்த்து கொள்ளும். சில சமயங்களில் வாழ்க்கை ஒரு ஆறு போலதான். அதில் நீந்தினால் போதும், எதிர்த்து நடந்தால் வீழ்ந்துவிட நேரலாம். நீரை போல வாழ்க்கையை கொஞ்சம் அதன் போக்கிலேயே விட்டுதான் பார்ப்போமே. கேள்விகள், ஓவர் திங்கிங் எதுவும் இல்லாமல். யார் மீது என் மேனி எங்கும் முள் வளர்த்து சென்றிருக்கிறாய், இனி நான் யார் மீது சாய்ந்து கொள்வது? கடிகாரமும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தது போல ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பெண் உங்கள் அருகில் சிரித்து நடனமாடி மகிழ்ச்சியாக சுதந்திரமாக உணர்ந்தால் நீங்கள்தான் உலகின் மிக அழகான ஆண். உழைப்பின் சக்தியே உலகில் மிகவும் உன்னதமானது. அதை வெற்றி கொள்ளும் ஆற்றல் வேறெந்த சக்திக்கும் கிடையாது. எதிரிகளாலும் நிராகரிக்க முடியாத தகுதிகளை வளர்த்துக்கொள். அதற்காகவே உன்னை தயார்படுத்து. அதுவே தலை சிறந்த உருவாக்கம். திட்டமிடு, தயாராக இரு, எதிர்பார்த்திரு, வெற்றி வந்தே தீரும். மதிப்புள்ள ரூபாய் நோட்டை விட சில்லறைகளின் சத்தம்தான் எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு முன் 30 வயதுக்கு பின் தெரிந்து கொண்ட சந்தேகங்களை இன்றைய கைபேசி அந்தரங்கம் முதற்கொண்டு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. பருவத்தை எட்டாத குழந்தைகளுக்கும் வளரும் தலைமுறைக்கு வரம் தந்த அறிவியல் வயதான தலைமுறையிடம் சாபத்தையும் கட்டி கொண்டது. எதையும் பொறுமையாக தேடுங்க நண்பர்களே, கிடைக்கும். பொறாமையோடு தேடாதே, கிடைக்காது. கிடைத்தாலும் நிலைக்காது. உண்மை, சிரிப்பதற்கு மட்டும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அழுவதற்கு நம்மை சுற்றியிருக்கும் பலரும் கற்றுத்தருவார்கள். இன்றைய உறவுகள் அப்படித்தானே. நம்பிக்கை. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது என்று சந்தோஷம் கொள்.
வியர்வை துளிகள் சிந்தி இங்கு உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யம் அனைத்தும் இரத்த துளிகள் சிந்தி பாதுகாக்கப்பட்டன என்பதுதான் வரலாறு. சீதையாக இருந்தாலும் சரி, கண்ணகியாக இருந்தாலும் சரி, என்கிட்ட உண்மையாக இருந்தால்தான் நான் நல்லவனாகவோ நல்லவளாகவோ இருப்பேன் என்று. மரணம் மட்டுமே நேர்மையானது. இதுவரை யாரையும் அது ஏமாற்றியதில்லை. படகுக்கும் கப்பலுக்கும் சிறு வித்தியாசம்தான். படகுக்கும் கப்பலுக்கும் சிறு வித்தியாசம்தான். படகுக்கும் கப்பலுக்கும் பயந்து மீன் என்ன கரையா ஏறிவிட்டது? கேவலப்பட்ட மனிதனே, பயந்து கொண்டாவது வாழ்ந்துவிடு. வாழ்க்கை மிகவும் அழகானது. பறவைகளுக்குத்தான் எத்தனை சுதந்திரம். பிடிக்காதவர்களை பழிவாங்கி விடுகிறது எச்சம் போட்டு. குற்றம் புரிந்தவனும் தனக்கு நியாயம் கேட்கிறான். குற்றத்துக்கு ஆட்பட்டவனும் தனக்கு நியாயம் கேட்கிறான். யாருக்கு அதை வழங்குவது என்பதை பணம்தான் முடிவு செய்கிறது. மனிதனுடைய திறமை பெரிதல்ல, கிடைக்கின்ற சந்தர்ப்பமே அவனை பிரகாசிக்க செய்கிறது. ஸோ வாழ்க்கையில் உழைப்பு ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. நல்லா உழைச்சா நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். Okay, thank you, thank you for வாட்சிங்.